அக்கா பித்ரா காசு ஒருத்தருக்கு எவ்வளவு கா கொடுக்கணும் முதல்ல சதக்கத்துல் ஃபித்ராவை காசாவே கொடுக்க கூடாது ஏன்னா ஃபித்ராவை காசா கொடுக்கறது நபி வழியே கிடையாது நபிகள் நாயகம் சலாஹூ அலையம் அவர்கள் சதக்கத்துல் ஃபித்ராவை உணவு பொருளாக கொடுக்க சொல்லிதான் கடமையாக்கி இருக்கிறாங்க நபி அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்துல தீனா திராஹாம் இந்த மாதிரி பண மதிப்பு இருந்துச்சு அப்படி இருக்கும் போதும் பணத்துக்கு பதில உணவு பொருட்களை கொடுப்பதையே கடமையாக்கி இருக்கிறாங்க நபிகள் நாயகம் சலிலாஹூ அலையம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க முஸ்லிமா பிறந்த அனைவரும் சதக்கத்துல் ஃபித்ராவை ஒரு சாவு உணவு பொருட்களாக பேரீச்ச பழம் கோதுமை பார்லி இந்த மாதிரி உணவு தானியங்களாக கொடுக்க சொல்லி தான் சொல்லியிருக்கிறாங்க அப்படி பார்த்தா நம்ம நாட்டில் அதிகமாக அரிசி கோதுமை இது சாப்பிடுறாங்க ஒரு வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரையும் கணக்கு பண்ணி ஒருத்தருக்கு மூணு கிலோ அப்படின்ற கணக்கில் இப்போ ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு இன்ட்டு மூணு பதினஞ்சு கிலோ அரிசி வருது ஸோ பதினஞ்சு கிலோ அரிசியாவோ கோதுமையாவோ நம்ம கொடுக்கலாம் வசதியாக இருக்கவங்க இதை விட அதிகமாக கூட சதுக்கத்துள் ஃபித்ராவாக கொடுக்கலாம் ஒருத்தருக்கோ அல்லது இரண்டு மூணு பேருக்கோ பிரித்து கூட நம்ம கொடுக்கலாம் பெருநாளுடைய முக்கியமான கடமையாக இது இருக்கிறதுனால நபி சலேலா அலேசலம் அவர்கள் வழியை பின்பற்றுவதே நமக்கு சிறந்ததாகும்